கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு சத்தியத்தை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து இப்படியாக சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்று அங்கு நாம் பார்க்கும் பொழுது, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன், பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீ கட்டவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று சொல்லி ஒரு வாக்கு தத்தத்தை பேதுருக்கு அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து கொடுக்கிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்கள் என்றால் என்ன என்பதை நாம் முதலாவது நாம் கற்றுக்கொள்வோம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்கள் என்பது பரிசுத்த ஆவியை குறித்து சொல்லப்பட்டது. இதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். என்றைக்கு ஆதாமும் ஏவாளும் கீழ்ப்படியாமையில் அவர்கள் தேவ ஆவியை இழந்து போனார்கள். அதை தான் இயேசு கிறிஸ்து இங்க வாக்கு தத்தமாய் அப்போஸ்தலனாகிய பேதுருக்கு கொடுக்கிறார். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். பிரியமானவர்களே, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களாகிய அந்த திறவுகோளாகிய பரிசுத்த ஆவியை நாம் பெறும்போதுதான் நாம் பரலோகம் போக முடியும். அதே போலதான் அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்த ஆவியை பெற்ற பிறகு அவன் எழும்பி பிரசங்கிக்கும் பொழுது மூவாயிரம் பேர் பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்கள் என்பது பரிசுத்த ஆவியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளும் போதுதான் நாம் பரலோகம் போக முடியும். அப்படி நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுதே தேவன் நமக்கு அதிகாரங்களை கொடுக்கிறார். பூலோகத்திலே நீ எவைகளை கட்டுவி அது பரலோகத்தில கட்டப்பட்டிருக்கும், நீ கட்டவிழ்ப்பது எதோ அது பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். எதை குறித்து இது வாக்குத்தத்தம் என்பதை நாம் பார்க்கும்போது பரிசுத்தாவியை குறித்து சொல்லப்பட்ட ஒரு வாக்குத்தத்தம். பரிசுத்தாவியை நாம் பெற்றுக்கொள்ளுவோம், நாம் பரலோகம் போவோம். கர்த்தர் தாமே நாம் யாவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.